பாவ விரிவு, பிளானட் எக்ஸ்டென்ஷன். பிளானட் எக்ஸ்டென்ஷன் ஒரு கிரகத்தினுடைய முழுமையான பலம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறது. இப்போ இதில் பார்க்குறீங்க, சூரியன் எங்காச்சும் ரெட் எடுத்துருக்கா? எட்டு பன்னெண்டு எங்காச்சும் இருக்கா? இல்லை. அப்பாவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஆயில் தீர்க்கமாக நல்லா இருந்திருப்பாரா? நல்லா இருப்பார், இருக்கிறார். அடுத்து தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கலாம். ஆனால் சூரியனுக்கு இந்த குழந்தை பிறந்ததுனால இவங்க அப்பாவுக்கு நன்மையா தீமையா அப்படின்னா நன்மையே. நன்மையா இல்லையா? நன்மையே. ஏன் அப்படின்னா எந்த இடத்துலையும் எட்டு பன்னெண்டு வரல. புரியுதா பாருங்க. இப்போ சந்திரன் எடுத்துக்கிறீங்க, சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையா? எங்க பாதிக்குது? ரைட்டா இல்லையா? பத்து நாளைக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா செத்து போச்சு. பத்து நாளைக்கு முன்னால் தான் அவங்க அம்மா இறந்துருச்சு. அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? சந்திரனை பார்த்து பதில் சொல்லுவீங்களா? டக்குன்னு கிரக விரிவுக்கு போவீங்களா? கிரக விரிவுக்கு போவீங்க, உண்டா இல்லையா? இப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? பிரச்சனையாக இருக்குமா? அம்மாவுக்கு பிரச்சனை, உடம்பு சரியில்லாமல் இருக்கும். கர்மத்தை காமிக்குதா இல்லையா? பத்துனா கர்மமா? அவ்வளோதான். அர்த்தமாயிருச்சா? கன்ஃபியூஷனாக இருக்கா? ரைட். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பார்க்குறீங்க நீங்கள். ஜாதகர் சொந்தமாக இடம் வாங்குவாரா? சொந்தமாக இடம் வாங்க முடியுமா? வீடு கட்ட முடியுமான்னு கேள்வி. ஆரம்ப நிலை வலுத்துருச்சு, ரைட்டு தான், வலுத்துருச்சா இல்லையா? ஆனால் இங்கே பஞ்சாயத்தும் இருக்கா? இங்கே பாருங்க, உபநட்சத்திரம், இந்த நட்சத்திரம் என்ன இருக்குது? ஆறு பன்னெண்டா பிரேக்கப் காமிக்குதா? சனியும் வீடு வாங்குறதுக்கு சரியான நிலையில் இல்லை. இங்க இங்க வலுத்துருச்சு இல்லையா? இந்த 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 தொடர்புகள் ஓரளவுக்கு தெளிவாக வந்துருச்சா இல்லையா? வந்துருச்சு. அப்போ இவர் வந்து சுயமாக ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டி அதில் கடைசி வரைக்கும் வாழ்வாரானா அதுக்குண்டான அமைப்பு இல்லை. வீடு கட்டுவாரா அப்படின்னு சொத்து வாங்குவாரா? ஒரு இடம் வாங்கி போடலாம், இடம் மட்டும் வாங்கி போடலாம். இந்த நாள் கொஞ்சம் வர்றதுனால வாங்கி போடலாம். ஆனால் அதனால பிரயோஜனம் இல்லை. அர்த்தமாயிருச்சு? அப்போ அர்த்தமாக தான் இல்லைங்களா சார்? இப்போ மனை கணவனோடு ஒற்றுமையாக முழுமையாக வாழ்க்கையை முறையை முழுசுமையாக வாழ்வாரா? சொல்லுங்க. ம், வாழ முடியாது. ஏன்னா இறுதி நிலை கிளி, கிளியை பார்க்கணும். எங்கே பார்க்கணும்? கிளியை. கணவனை பற்றி முழுமையாக ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் தெரியணும்னா செவ்வாயின் கிளியை பார்க்க வேண்டும். கிளினா எது? உப உப நட்சத்திரம் என்பதே கிளி. உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி அம்மா எழுதிக்கிங்க. உப உப நட்சத்திரம் என்பதே கிளி. உப உப நட்சத்திரம் எங்க இருக்குது? இந்த பிளானட் எக்ஸ்டென்ஷன்ல இருக்குது. சாஃப்ட்வேர் வாங்கினவங்க இனிமேல் அதை பார்த்துக்கலாம், சரியா?
கல்வியில் மிகச்சிறந்த சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் ஓகே, பட் ஃபைனல் டிசிஷன் என்ன? முடக்கம். நரம்புகள் எப்பவுமே சிறப்பாக இருக்குமா? ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நல்லா இருக்கும். குறிப்பிட்ட வயசு வரைக்கும்னா ஐம்பது வயசு வரைக்கும். ஐம்பது வயசுக்கு மேலே என்ன ஆகும்? முடக்கமாகும். நரம்பு முடக்கப்படும். எதனால? குருங்கிற கொழுப்பால. குருன்னா கொழுப்பு, ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாயிரும், கொழுப்பு சத்து அதிகமாயிரும். குருன்னா என்னென்னு ஞாபகம் வரணும்? கொழுப்பு. கொழுப்பு சார்ந்த பிரச்சனை வரும். குருனாவே கொழுப்பு சார்ந்த, கொழுப்பு விட்டமின் சார்ந்த. குருனா விட்டமின்ஸ் சுரபி. தைராய்டு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தைராய்டு வரும். தைராய்டு வருமானா கண்டிப்பாக தைராய்டு வரும். தைராய்டு வரும் அப்படிங்கிறது நம்ம எங்கே பார்க்குறோம்? தைராய்டுனால பிரச்சனை வராது. தைராய்டு வருமா? வரும், ரைட்டா. ஆனால் தைராய்டுனால பிரச்சனை பெருசாக வந்துருமா? வராது, ரைட்டா இல்லையா? தைராய்டு வரும். இப்போ ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. கழுத்தை பூரா அறுத்து அறுத்து வச்சிடுறாங்க. மேக்சிமம் இந்த கழுத்தில் தான் வருது, இந்த கழுத்தில் வருது தைராய்டு வருது. அது லேடிஸுக்கு தான் அதிகமாக வருது, பெ ஆண்களுக்கு குறைவு, பெண்களுக்கு அளவுக்கு அதிகமாக வருது. தைராய்டு சுரப்பி வருது. பார்க்குறீங்க பண்ண முந்தானத்து கூட ஒரு அம்மா வந்திருந்தாங்க, ஒரு டீச்சர், அறுத்து வச்சுருக்காங்க. ஜென்ஸுக்கு கம்மியாக தான் வருது, ஆனால் ஜென்ஸுக்கும் வருது, கழுத்து வீங்கிடுது. எதனால் வீங்குதுன்னா விட்டமின்ஸ் அதிகமாக உடம்புல சுரக்கிறதுனால. விட்டமின் சுரப்பியை அதிகமாக சுரக்க வைக்கிறவன் யார்? குரு பகவான். விட்டமின் சுரப்பியை அதிகமாக குறிக்க, விட்டமின்ஸ்னாவே கொழுப்பு, விட்டமின்ஸ்னாவே கொழுப்பு அதிகமாக உடம்புல எனர்ஜி சக்தி லெவல் அளவுக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா அது தொந்தரவாயிரும். அதுக்கப்புறம் அந்த கழுத்தை அறுத்து கட்டியை எடுத்து அது கட்டியாக மாறி கேன்சராக மாறி ஆளை முடிச்சு போடும். அதனால் அதைய அறுத்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. குரு கெட்டதுனால அந்த பிரச்சனை வரும், ரைட்டா? குரு கெட்டால் பிரச்சனை வரும். இப்போ இந்த ஜாதகத்தில் குரு பாதிக்கப்படுது, வரும், ஆனால் அதனால் பெரிய தொந்தரவு இல்லை, சும்மா கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்டா சரியாக போயிடும். ஒரு கிரகத்துக்குள்ளே எங்காச்சும் எட்டு பன்னெண்டு ஆறு பன்னெண்டு இந்த மாதிரியான பாவங்கள் உள்ளே வந்ததுன்னா அந்த கிரகம் ஒரு பாதிப்புக்குள்ளே தான் இருக்கும். இருக்குமா இருக்காதா? ஒரு பாதிப்புக்குள்ளே நிச்சயமாக இருக்கும். கிரக பிரிவு தெரியுதா? இப்போ அடுத்து குருவை பார்க்குறீங்க, குருவை பார்த்தீங்க, அடுத்து சுக்கிரன் பார்க்குறீங்களா? சுக்கிரனை பார்க்குறீங்க. இப்போ இவங்க ஒரு அழகு சாதன பொருள்கள் விற்பனை பண்ணுறாங்க, அதனால் லாபமா நஷ்டமானு பார்க்கணும். லாபமா நஷ்டமா? கடைசியில் லாபம். லாபமா என்ன என்ன தெரியுதுங்க? நாலு, நாலாம் பாவம். அந்த தொழில் செய்யறதுனால லாபமே. அந்த தொழில் செய்யலாமா? செய்யலாம். இங்கே பாருங்க, உபநட்சத்திரம் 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 உப உப நட்சத்திரம், கிரகம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப உபநட்சத்திரம், லாபம். ரைட்? அந்த தொழிலில் அவங்களுக்கு லாபம்.
சனியை பாருங்க, உடல் உழைப்பின் மூலம் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. உடல் உழைப்பு, சனி கேதுவோட நட்சத்திரத்தில் பலமே இல்லாத நட்சத்திரம். புரியுதா பாருங்க. இப்போ இது கப்பல் இல்லை, ஒரு பஸ், இது கண்டக்டர் இல்லாத பஸ், கண்டக்டர் இல்லாத பஸ்ஸு பிரச்சனை தானே கொஞ்சம். புரியுதா பாருங்களா? இது கண்டக்டர் இல்லாத பஸ்ஸாக இருக்குதா இல்லையா? அப்போ பவர் கம்மி. உடல் உழைப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் இல்லை. உடல் உழைப்புங்கிறது பெரிய அளவில் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, சுக்கிரன். அவர் கொஞ்சம் ட்ரிங்க்ஸில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், போதையில் இருக்கிறார். ஆனால் இருக்காரா? இருக்கார். அப்போ ஓரளவுக்கு ஓட்டுவார், ஓரளவுக்கு வேலை விட. ஆனால் கண்ணா பண்ணான்னு வேலை செய்யும். இந்த ஜாதகர் இவர் என்ன ஒரு பா ஒரு சமையல் செய்கிறாருன்னு வச்சுங்களேன், எப்படி செய்வார் அப்படின்னா செய்வார். அதாவது ஒரு முருங்காய் சாம்பார் வைக்கணும், முருங்காய் கொடுத்துட்டீங்க, முருங்காய் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருவார், தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சிருவார். என்ன உப்பு ஏச்சா போயிடும், உப்பு ஏச்சா போயிடும். வாயில் வச்சிங்கன்னா கசக்கும். ஆனால் நல்லா இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் சாப்பிடணும். அவரே சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, ம் சரி பரவாயில்ல, ஏதோ தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலக்கி மேக்கப் பண்ணி அப்படியே வாயில் போட்டு முழுங்கிட்டு கத்திரிக்காய் கடித்து பார்ப்பாங்க. கத்திரிக்காய் காயாகவே இருக்கும். ஓ, இது நம்ம லேட்டாக போட்டோமோ. அதாவது ஒரு வேலையில் சுத்தம் இருக்காது. வேலையில் சுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, வேலையில் சுத்தம் இருக்காது. உதாரணமாக சனி கெட்டதுனாவே வீடை சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை. நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேன். சனி கெட்டதுனாவே ஒரு சுத்தபத்தம் இருக்காது. ஏன்னா சோம்பேறித்தனம் வந்துடும். சனி கெட்டுதுன்னா சோம்பேறித்தனம் அதிகமாயிரும். சுத்தபத்தம் பெருசாக இருக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தர் பாருங்க, எந்நேரம் சுத்தமாக இருக்கணும், வீடு பளிச்சுன்னு பளபளா பளபளான்னு இருக்கணும், அப்படியும் இருப்பாங்க இல்லையா? அப்போ ஒரு சனி கடன் அப்படிங்கிற ஒரு காரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதகருக்கு கடன் உருவாகுமான்னா கண்டிப்பாக கடன் உருவாகும், கடன் உருவாகும். ஆனால் அந்த கடனால் கடைசி ஃபினிஷிங் கடன் அடைச்சிருவாரா இல்லையா? கடனை அடைச்சிருவார். உடம்புல ஒரு வியாதி வரும், அந்த வியாதி கடைசியில் குணமாயிருமா? குணமாயிரும். ஏன்னா இந்த ஏரியாவை நீங்கள் பார்க்குறீங்க, பலமாக இருக்குது. அதாவது இதுக்கு என்ன சொல்லி கொடுக்குறேன்னா, இந்த ஏரியாக்குள்ளே எங்கேயுமே எட்டு பன்னெண்டு இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது இது ஒரு நூறு லிட்டர் பால், நூறு லிட்டர் பாலில் பத்து லிட்டரு பால் டாயில். புரிஞ்சுக்க முடியுதா?
கிரக விரிவுகள். அடுத்தது ராகு, வெளிநாட்டு பிரயாணம். வெளிநாட்டு பிரயாணம் செல்லலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாவது சப்ளாடு, சந்திரனுடைய நட்சத்திரம் பதினொன்று, பரவாயில்ல. வெளிநாட்டு பிரயாணம் வேலைக்காக போகலாம். என்ன வேலைக்காக? வேலைக்காக போகலாம். போகலாமா? போகலாம், போயிட்டு வரலாம். ஆனால் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும், கொஞ்சம் தொந்தரவும் இருக்கும். ஆனால் வெளிநாட்டு வேலைக்கு போயிட்டு வரலாமா? போயிட்டு வரலாம். சம்பாதிக்கலாமா? சம்பாதிக்கலாம். வெளிநாட்டு வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் கொஞ்சம் வருத்தம் வலிகள் உண்டு, வருத்தமும் வலிகளும் உண்டு. அடுத்தது கேது பாருங்க, உமிழ்நீர், வயிற்றினுடைய ஜீரணம், ஜீரண மண்டலம். எப்படி இவருக்கு ஜீரணம் ஆகும்? சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகுமா? இங்கே பாருங்க, சப்ளாடு பலமில்லாத சப்ளாடா? சப்ளாடாவே வரல கேது. முதல்ல ஸ்டார்லாடு பலமாக இருக்கு, ஸ்டார்லாடுங்கிற நட்சத்திரம் பலமாக இருக்கு, இதுவும் பலமாக இருக்கு, உப நட்சத்திரமும் பலமாக இருக்கு, அதுக்கப்புறம் உப நட்சத்திரம் பலமாக இருக்கு. ஆக சாப்பிட்ட சாப்பாடு ஓரளவுக்கு ஜீரணமாயிரும். ஒரு வயிற்றுல ஒரு சின்ன தொந்தரவு மட்டும்தான் இருக்கும், இருக்குமா இல்லையா? ஆறு பன்னெண்டு ஒரு முடக்கம், அப்பப்போ சில நேரங்களில் வயிறு கும்முன்னு இருக்கும், ஒரு கரெக்டாக வேலை செய்யாது, வயிறு மந்தமாக இருக்கும். சனினா மந்தமா? இங்கே யார் இங்கே சனியா இயங்குறாரு? கேது புதனாக மாறி சூரியனாக மாறி சனியாக மாறி இறுதி முடிவை தருகிறார். ஆக சாப்பிட்ட சாப்பாட்டினுடைய உணவுப் பொருள்கள் இறுதியில் வயிறு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிற்றுல அந்த ஜீரண இது ஒரு முடக்கமாக இருக்கும், ஒரு சில நேரங்களில் முடக்கமாக இருக்கும், அஜீரண கோளாறு. அர்த்தமாகுது அப்போ உங்களுக்கு?
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.